வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான்.
நம்ம பால் ஹேமன் நாம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு முக்கியமான விஷயத்த Cody Rhodes கிட்ட சொல்லியிருக்காரு. அண்ட் ஜாக்கப் ஃபாட்டு அட்டாக் பண்ணதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. பால் ஹேமன் ரிங்குக்கு வந்த உடனே, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன். உங்கள் எல்லாருக்குமே நெட்ஃப்ளிக்ஸால் என்ன நடந்ததுன்னு தெரியுமே. ட்ரைபிள் சீஃப் வந்து இப்போ அவர்கிட்ட ஊலா ஃபாலா மாலையை எடுத்துக்கிட்டாரு. Roman Reigns முதலையே சொன்னார், எப்படியாவது நான் கண்டிப்பாக அந்த மேட்ச்சில் வெற்றி பெறுவேன்னு. அதே மாதிரி இப்போது அன்டிஸ்பியூட்டட் ட்ரைபிள் சீஃபாக இருக்கிறாரு நம்ம Roman Reigns. இதுக்கான பதவி ஏற்பு நிலா கூடிய சீக்கிரம் நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி Roman Reigns வந்து இன்றைக்கி ஸ்மாக்டவுனுக்கு போய் ஒரு சில விஷயங்களை ஒரு சில பேருக்கு வந்து மெசேஜாக சொல்லு, இது வந்து முக்கியமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி Roman Reigns வந்து என்கிட்ட ஆர்டர் சொன்னார். அந்த வகையில் நான் இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்களை சொல்றதுக்காக வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு கிரேட்டஸ்ட் சாம்பியனாக இருக்கிற, அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக இருக்கிற கோடி ரோட்ஸை நம்ம எல்லாருமே எக்னாலேஜ் பண்ணுவோம். அண்ட் கோடி ரோட்ஸை நம்ம எல்லாருமே இந்த இடத்துக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை ரிங்குக்கு கூப்பிடுறாரு. கோடி ரோட்ஸும் வராரு. Cody Rhodes வந்த உடனே, Cody Rhodes நீ ஒரு நல்ல சாம்பியன், நீ வந்து உங்கள் அப்பா மாதிரி ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கிற, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உன்னை இந்த சுச்சுவேஷனில் பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கும் சந்தோஷமாக இருக்குது. இப்போது நீ வந்து கெவின் ஓவன்ஸ் கூட ஃபியூட் போயிட்டுருக்க, பட் இருந்தாலும் எங்கள் எல்லாருக்குமே தெரியும் நீ ஒரு நல்ல சாம்பியன். ஏன் இந்த வருடம் WrestleMania வரைக்கும் கூட நீ சாம்பியனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம் மக்களே, வாய்ப்பு இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியும். அப்போது ஃப்யூச்சர் பிளானை பற்றி நாங்கள் உன்கிட்ட தானே பேசி ஆகணும், வேறு யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுல்ல. அதனால தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதாவது கோடி, Roman Reigns வந்து இப்போ அவர் வந்து அன்டிஸ்பியூட்டட் ட்ரைபிள் சீஃபாக மாறிட்டார். அவர்கிட்ட தான் இப்போ ஊலா ஃபலமான இருக்குது. அவரை தான் நம்ம எல்லாருமே ட்ரைபிள் சீஃப்னு சொல்லணும், எக்னாலஜும் பண்ணணும். இப்போது Roman Reigns அவருடைய நெக்ஸ்ட் கேமுக்கு ரெடி ஆகிட்டார். Roman Reigns என்ன சொல்கிறாருன்னா, தான்கிட்ட ஏதோ ஒன்று குறையுது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுறாரு. அவர் ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்கிறது அவர்கிட்ட இருக்கிற டைட்டில் தான். ஆனால் அந்த டைட்டில் இப்போ ஓங்கிட்ட இருக்குது. இந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் வந்து ரோமன் ரெயின்ஸ்க்கு இப்போ வேணுமா, அந்த சாம்பியன்ஷிப்பாக ஒன்றை எதிர்த்து மோதணுமா, இதை ரோமனே சொன்னார். அஃப்கோர்ஸ் தெரியும், உன் கூட மோதணும்னா பெரிய இதே வேணும். அதனால் Roman Reigns வந்து இந்த வருடம் நடக்க போகிற மென்ஸுக்கான royel rumble இல் பங்கேற்று வெற்றி பெற்று உன்னை ரசல் மேனியால் மோதணும்னு நினைக்கிறாரு. இதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைக் எடுக்கும்போது அப்போது கெவின் ஓவன்ஸ் வந்து பேச ஆரம்பிக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தானே டபிள்யூபி சாம்பியனு. ஓ ஓகே, நீ சொல்கிற டீலிங்கெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. யாருன்னு பார்த்தா நம்ம கெவின் ஓவன்ஸு. அவர் சொல்கிறாரு, இந்த காம்பைன்ட்டை பையா நீ பேசிகிட்டு இருக்க, இவன் உண்மையிலேயே கிறுக்குன்னு தான். ஏண்டா கொஞ்சம் விட்டுருந்தா அவனே தோற்றுருப்பான். நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ரோமன் ரெயின்ஸை தோக்கடிக்கிறதுக்கு பார்த்தா நீ கூடக்கலாக வந்துட்ட. இல்லாட்டா இப்போ Roman Reigns tribal chief ஆகிருக்க மாட்டான். எல்லாத்துலேயுமே நீ வந்து முண்டிக்கிட்டு நிற்கிற. இதை நினைக்கும் போது தான் உண்மையிலேயே செம்ம கடுப்பாக இருக்குது. நீ மட்டும் கொஞ்சம் தாமதப்படுத்தியிருந்த கண்டிப்பாக அவனை நான் வந்து தோக்கடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது Cody Rhodes வந்து கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ணதுக்காக போயிட்டார். பால் ஹேமன் ரிங்கில் தனியாக தானே இருக்கார். பால் ஹேமனை அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு ஜேக்கப் ஃபாட்டு மற்றும் டாமாட்டாங்க வந்துட்டார். இவரை காப்பாற்றுறதுக்காக ஜிம்மி யூஸோ வந்தார். இது பரவாயில்லைங்க, ஜிம்மி யூஸோ ரெண்டு பேரையும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி அட்டாக் பண்ணார். பட் ஆனால் ஒரு கட்டத்தில் ஜேக்கப் ஃபாட்டு பவர்ஃபுல் ஆகிட்டார். ஜேக்கப் ஃபாட்டு அட்டாக் பண்ணதுக்காக Cody Rhodes வந்துட்டார். கலவரம் பெருசான உடனே ரெஃப்ரிஸ் எல்லாருமே இவங்களை பிரித்து விட்டுட்டாங்க.